ஓடிக்கிட்டு இருக்கு. அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது முடக்கு ராசிகளுக்கு பரிகாரம். இப்போ முடக்கு ராசிகள் என்பது எல்லா மனுஷனுக்கும் தெரியும். அந்த முடக்கு ராசிகளில் என்ன சொல்றாங்கன்னா நம்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று நமக்கு இருக்கிறது. அதை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப சந்திரன் முடக்கு என்பது பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். சந்திரன் முடக்கு என்பது பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அப்ப அந்த சந்திரன் என்பது முடக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது நாம அந்த சந்திரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு என்ன செய்யணும்? வீட்டில் வந்து கொஞ்சம் சாதம் பொங்குங்க. வீட்டில் சாதம் பொங்குங்க. சாதம் பொங்கி வந்து என்ன சொன்னா, உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னா சாதம் பொங்க கற்றுக்கிடுங்க. ஏன்னா சாதம் என்பது சந்திரன். அதை ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது திங்கக்கிழமை வச்சுக்கிடுங்க. திங்கக்கிழமை நீங்கள் என்ன சொன்னான்னா சாதத்தை பொங்கி பொங்கி வந்து என்ன சொன்னான்னா குழந்தைகளுக்கு மனைவிக்கு வந்து என்ன சொன்னா பரிமாறணும். பெண்கள் சந்திரன் முடக்காக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த முடக்கு தோஷத்தை சரி பண்ணுவதற்கு அழகாக நல்ல சமையலில் கைதேர்ந்தவராக சோம்பேறித்தனம் இருக்கு. ஏன்னா முடக்குன்னு வரும்போது நமக்கு அந்த வேலையை செய்வதற்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். உப்பு கூடிரும், புளி கூடிரும், ஏதாவது ஒன்று கூடிரும். அப்ப இந்த முடக்கு தோஷத்தை சரி பண்ணுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் சமையல் பண்ணி ஆணாக இருந்தால் மனைவிக்கு, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு, குழந்தைகளுக்கு நன்றாக சந்தோஷமாக பரிமாறினீர்கள் என்று சொன்னால் இந்த முடக்கு தோஷம் போகும். புதன் முடக்கு தோஷமாக வந்துவிட்டது என்று சொன்னால் என்ன செய்வீங்க? புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் முடக்கு தோஷமாக வந்துவிட்டது என்று சொன்னால் காய்கறி வீட்டில் வெட்டி கொடுக்கணும். காய்கறி என்ன சொன்னா வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த முடக்கு தோஷம் சரியாகும். இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சின்ன சின்ன வேலைகள். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ புதன் முடக்கு தோஷமாக வந்தால் நீங்கள் காய்கறி வெட்டி கொடுக்கணும். காய்கறி வெட்டி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு தன்மைகள் கண்டிப்பாக இருக்காது, உறுதியாக இருக்காது. அப்போ இதை நடைமுறைப்படுத்தணும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா, இந்த சனி சந்திரன், சனியும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் சனியும் சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் ரொம்ப ஈஸியான வேலை தான். உங்கள் வீட்டு லெட்டினை வந்து நீங்கள் வந்து சுத்தம் பண்ணுங்க. உங்கள் வீட்டு லெட்டினை நீங்கள் சுத்தம் பண்ணுங்க. உங்கள் வீட்டு லெட்டினை வந்து நீங்கள் என்ன சொன்னான்னா வந்து சுத்தம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பாதிப்பு தன்மைகள் வந்து இருக்காது. இது வெளியிடத்துல எங்கேயெல்லாம் போய் வந்து நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வீட்டில் பண்ணும்போது என்ன சொன்னான்னா அதோடைய தாற்பயம் வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொன்னா கிடைச்சிரும். வெளியிடத்துல போய் வந்து நம்மளுடைய வயசுக்கு தன்மைகளுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா எங்கேயோ ஒரு இடத்துல பொதுக்க கீசை அலசி விட்டுட்டு இருந்தா அது மாதிரி ஒரு கொடுமை எதுவுமே இருக்காது. நம்ம வீடு என்பது எந்த வித பிரச்சனையும் இருக்காது. நம்ம வீட்டில் காய்கறி வெட்டுவதோ, நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா மனைவிக்கு சமையல் பண்ணி வந்து கொடுப்பதோ, பிள்ளைகளுக்கு சமையல் பண்ணி வந்து போடுவதோ நமக்கு வந்து பெருமை. நமக்கு வந்து பெருமை. அதை செய்யுங்க. அப்போ சனி சந்திரன் சேர்க்கைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த கக்கூசை வந்து என்ன சொன்னா கொஞ்சம் நல்லா அலசி விடுங்க. அப்படி அலசி விட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா சூரியன் முடக்காக வந்தார். சூரியன் முடக்காக வந்தால் என்ன சொன்னான்னா வயதான பெரியவருக்கு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவருக்கு நீங்கள் என்ன சொல்றான்னா வந்து பெரியவர்களுக்கு என்ன செய்யணும், அவர்களுக்கு தேவையான சில பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கணும். தேவையான பொருட்களை வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும். தேவையான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கணும். அப்போ தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கும்போது அந்த வயதான நபர்கள் வந்து என்ன செய்வாங்க, நல்ல மனோநிலையில் வந்து நம்ம அப்பா ஸ்டேஜில் இருக்கிறவங்க, தாத்தா ஸ்டேஜில் இருக்கிறவங்கனாலும் சந்திரனும் சூரியனுடைய ஆதிபத்தியம் தான். அந்த சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கிற காரணத்தினால வயதான பெரியவர்களுக்கு என்ன செய்யுங்க, கோதுமை அல்வா வாங்கி கொடுங்க. கோதுமை அல்வா வாங்கி கொடுக்கும்போது என்ன செய்ய, அந்த வயசான காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வாயில் வந்து என்ன பொக்க வாயாக இருக்கலாம், இல்லை மென்னு திங்கக்கூடிய நபரில் கூட நபராக கூட இருக்கலாம். இருந்தாலும் கோதுமை அல்வா வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த பெரியவருடைய அந்த சந்தோஷம் உங்களுடைய சூரியனுடைய முடக்கை எடுத்து விடும். இதை நம்ம வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கோதுமை அல்வா நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். இப்போ சூரியனுக்கு சொல்லியாச்சு, சந்திரனுக்கு சொல்லியாச்சு, அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து புதனுக்கு சொல்லியாச்சு. அதுக்கடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து என்ன சொல்றான்னா வந்து முடக்கு தோஷம். செவ்வாய் முடக்கு தோஷம் வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா சகோதர சகோதர சகோதரிகள் வீட்டுக்கு, சகோதர சகோதரிகள் வீட்டுக்கு எப்போ போனீங்கன்னாலும் செவ்வாழை பழம் வாங்கி கொடுங்க.
செவ்வாழைப்பழம் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாழைப்பழம் செவ்வாயுடைய சாபத்தையும் அந்த தோஷத்தையும் முடக்கையும் எடுக்கக்கூடிய சக்தி உடையது. அதை வந்து நீங்கள் வந்து செய்யணும். செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செவ்வாய்க்கிழமை சகோதர உறவு இருக்கிறவங்களுக்கு கூட 2 வாழைப்பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா, ஒரு 3 வாழைப்பழம், 3 வாழைப்பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த செவ்வாய் முடக்கு தோஷம் ரிலீஸ் ஆகும். அப்போ சூரியனுக்கு சொல்லியாச்சு, சந்திரனுக்கு சொல்லியாச்சு, செவ்வாய்க்கு சொல்லியாச்சு, புதனுக்கு சொல்லியாச்சு. குருவுக்கு குரு குரு என்று சொல்ல குரு ஒரு ஜாதகத்தில் வந்து முடக்கு தோஷ நட்சத்திரமாக வந்து விட்டால், அப்போ குரு முடக்கு தோஷ நட்சத்திரமாக வந்து விட்டால் என்ன சொல்றான்னா, நீங்க என்ன செய்யணும்னா, நெய் இருக்கு இல்லையா, நெய் ரோஸ்டோ நெய்யோ நம்ம வந்து என்ன சொன்னோம்னா வாங்கி கொடுத்தோம் என்று சொன்னால், குரு ஆதிபத்தியம் உடையவருக்கு நெய் வந்து நம்ம வாங்கி கொடுத்தோம், சும்மா ஒரு பாட்டிலில் கொண்டு போய் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலே இந்த குருவுடைய முடக்கு தோஷம் வந்து சரியா போயிடும். சரியா போயிரும்னா காலமெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு அது பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது, பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. நான் வந்து என்ன சொன்னாலும் வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும், செஞ்சுதான் ஆகணும். அதற்கடுத்து சுக்கிரன். சுக்கிரன் முடக்கு தோஷமாக ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால், சுக்கிரன்னா திருமணம், திருமணம் சார்ந்த திருமணம், இல்லற வாழ்க்கையில் வந்து அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ அவர்கள் வந்து சில எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை வந்து நம்ம பூர்த்தி பண்ணணும். அந்த எதிர்பார்ப்பு அவங்க என்ன வந்து சுக்கிரன் சார்ந்த வந்து என்ன சொன்னா ஒரு செண்டு பாட்டில் வாங்கி கொடுக்கலாம், செண்டு பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். சரியா? செண்டு பாட்டில் வந்து நறுமணத்தின் அற்புதமான ஒரு பொருள் வந்து செண்டு பாட்டில். அது மல்லிகைப்பூ செண்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா யாருக்கு வந்து சுக்கிரன் வந்து முடக்கு தோஷமாக வந்து விட்டதோ, நீங்கள் வந்து யாருக்காவது இந்த இளம் தம்பதிகளுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு மிடில் ஸ்டேஜில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா செண்டு பாட்டில் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கடுத்து சனி. சனி ஒரு மனிதனுக்கு முடக்கு தோஷமாக வந்துருச்சு. அப்போ சனி முடக்கு தோஷமாக வந்துருச்சுன்னா தொழில் பாதிக்கும். 4 நாளைக்கு ஓடும், 4 நாளைக்கு ஓடாது. அப்போ என்ன சொல்கிறான்னா, உங்களிடம் இந்த கீழ்மட்ட தொழிலாளர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், கீழ்மட்ட தொழிலாளர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இளநீர் வாங்கி கொடுக்கணும். இளநீர் அற்புதமான சனி தோஷத்தை போக்கக்கூடியது. யாரும் அதை செய்வது கிடையாது, நீங்க செய்யணும். அப்ப சனி தோஷம், சனி வந்து என்ன சொல்றான்னா வந்து முடக்கு ராசியாக வந்து விட்டால் இளநீர் தானம் வந்து வாரா வாரம் சனிக்கிழமை நீங்கள் உங்களுடைய வேலைக்காரர் உங்களுக்கு வேலைக்காரர் இல்லை அப்படின்னா வந்து ரோட்ல தூத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு இளநீர் வாங்கி கொடுங்க. கொடுத்து வந்து என்ன சொன்னாங்க, குடிங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக மனம் வந்து அப்படியே சந்தோஷப்படுவாங்க. அதை வந்து கண்டிப்பாக செய்யணும். அதுக்கடுத்து ராகு முடக்கு தோஷமாக வந்தால் உளுந்த விட வந்து என்ன சொன்னா தானம். ராகு முடக்கு தோஷமாக வந்தால் உளுந்த விட தானம் பண்ணணும். அப்போ உளுந்த விட தானம் பண்ண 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 என்ன சொன்னா உண்மையாக கர்மா போகும். போகுமா? கர்மா போகும். நான் வந்து என்ன சொல்றேன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து உளுந்த விட தானம் பண்ணிட்டு அவன் பண்ணும்போது அது ஒரு விதத்தில் நன்றாக வேலை செய்கிறது. நமக்கு வந்து என்ன சொன்னா சங்கடங்கள் இல்லாமலும் பிரச்சனைகள் இல்லாமலும் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்ப சனி வந்து ராகு முடக்கு தோஷமாக வந்தால் உளுந்த விட தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். அதற்கு வந்து கேது முடக்கு தோஷமாக வந்தால், கேது முடக்கு தோஷமாக வந்தால் என்ன செய்யறது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். கேது வந்து ஒரு முடக்கு தோஷம், கேதுவுடைய நட்சத்திரத்துல, கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கிற இடத்துல நமக்கு வந்து கேது இருக்கிறாரு. அந்த ராசியை முடக்கு ராசியை வந்து அந்த ராசிக்கு அப்பாற்பட்டு இந்த கேது தான் வந்து நம்மளை வந்து இம்சப்படுத்துவார். அப்ப நம்ம கேது முடக்கு தோஷமாக வந்தால் நாம் என்ன சொல்றோம்னா காணப்பயிர் தானம் பண்ணணும். காணப்பயிர் என்று சொல்லக்கூடிய கொள்ளு தானம் பண்ணணும். அந்த கொள்ளு வந்து என்ன சொல்றான்னா குதிரைக்கு தானம் பண்ணணும், அல்லது குதிரை வண்டி ஓட்டுறவனுக்கு தானம் பண்ணணும். பண்ணி நீங்கள் பார்க்க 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 என்ன சொல்றான்னா வந்து கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். அப்ப அந்த கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். இதை வந்து நீங்கள் உண்மையாகவே பரீட்சித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வரும். எப்ப ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்பெல்லாம் இந்த சேவல் கோழி எல்லாம் யாரும் வளர்க்கறது இல்லை. அந்த காலத்துல சேவல் கோழி எல்லாம் இருந்தது, இப்ப இல்லை. ஏன்னா எல்லாம் வந்து டவுன்ல இருக்கும், அதற்குண்டான வாய்ப்புகள் வந்து நமக்கு இல்லை. இருந்தாலும் இதுல வந்து ஒரு கிராமத்து மக்களாக இருந்தால் சேவல் வளர்ப்பு. சேவல் வளர்ப்பதனால் என்ன நடக்கும் என்று சொன்னால், இரவில் வந்து அதுக்கு ஒரு கூண்டு ரெடி பண்ணும். கூண்டுன்னா என்ன சொன்னான்னா, ஒரு சேவலுக்கு வந்து சேவலுக்கு கோழிக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு கூண்டு ரெடி பண்ணி மாலை 6 மணிக்கு அதை உள்ள அடைச்சி போடணும். அடைச்சி போட்டு மறுநாள் காலையில வந்து என்ன சொன்னா 6 மணிக்கு திறந்து விட்டால் என்ன நடக்கும்? பணம் வரும், பணம் வரும். அடைச்சா பணம் வரும். திறந்து விட்டா வந்து என்ன சொல்றான்னா, பகல்ல வந்து அடைச்சிங்கன்னா கடன் அடையும். இரவுல அடைச்சிங்கன்னா பணம் வரும். பகல்ல அடைக்கணும். பகல்ல வந்து என்ன சார், ஒரு 2 மணி நேரம் அடைச்சிட்டு அதுக்கு பிறகு திறந்து விடுங்க. அப்ப பணம் வர சேவலை அடைத்து பகல்ல வந்து அடைச்சிடணும். அடைச்சிட்டு இது பண்ணணும். இரவில் வந்து சேவலை அடைச்சிட்டு மறுநாள் காலையில திறந்து விட்டால் கடன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அடையும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இது வந்து இப்போதைக்கு இது வந்து சரியா சரியா என்பது, சரியாக செய்ய முடியுமா என்பது கேள்விக்குறிதான். கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் தீர்வதற்கு நாம் ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கிறதா என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், மாதுளம் பூ மாலை முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் போட்டீர்கள் என்று சொன்னால், அது உங்கள் ஊரில் இருக்கிற எந்த முருகனுக்கு வேணாலும் போடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால், அந்த கேன்சர் சார்ந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வந்து தீர்வு பெறுவதற்கு வந்து ஒரு வழி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா இருக்குது. ஜோதிடத்தில் இருந்தால் தேடணும். தேடி வந்து நம்ம கண்டுபிடிச்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து மாதுளம்பூ மாலை முருகனுக்கு வந்து என்ன சொன்னால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் போடுறது கேன்சர் போன்ற கொடிய நோய்களை தீர்வு பண்ணும். பகலில் சேவலை அடைத்து விட்டால் பணம் வரும். இரவில் சேவலை அடைத்து வைத்து திறந்து விட்டால் கடன் குறையும். இது சாஸ்திர விதி. அப்போ முடக்கு தோஷத்தை போக்கக்கூடிய ஒவ்வொரு கிழமை அல்லது நட்சத்திரங்களுக்கும் முடக்கு தோஷத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து கொடுக்கக்கூடிய இந்த கிரகங்களுக்கு பரிகாரங்கள் அழகாக சொல்லப்பட்டுள்ளது. பரிச்சித்து பாருங்கள், பரிச்சித்து பார்த்து வெற்றி பெறுங்கள். அதில் வந்து என்ன சொன்னா எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து சில விஷயங்களை வந்து எந்த ஒரு 100% நம்பிக்கையோடு செய்யணும், நம்பிக்கையோட செய்யணும். அதாவது வந்து ஒருத்தர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதற்கு இறைவன் ஒரு காலத்தை நிர்ணயிக்கிறான். அந்த காலத்துல பேசுகிறோம், அதை யூடியூப்ல ஏத்துறோம். அப்ப அந்த நபர் சொல்வதை நம்ம ஏற்று நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் 100% என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, எல்லாமே முன்னோர்கள் சொல்லி வைத்தது, எல்லாமே பராசர முனிவர் மூலமாக வந்தது. நாம யாரும் இதற்கு பொறுப்பில்லை. எனக்கும் இது வந்து என்ன சொன்னா சொந்தமில்லை, யாருக்கும் சொந்தமில்லை. படிச்சு பார்க்கிறவர்களுக்கு பயன் தந்தால் போதும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.